Hi, welcome to Julla's Dream. இன்னைக்கு நேந்திரம் பழம், எனக்கு நிறைய நேந்திரம் பழம் கிடைச்சிது. அதை வேஸ்ட் பண்ணாமல் நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பழத்தை வந்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் நெய்யில் டோஸ்ட் பண்ணி கொள்ளு தோசையோட என் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்துட்டேன். கொள்ளு தோசை கூட கொஞ்சம் நம்ம எள்ளு பொடியும் தூவிட்டா அந்த எள்ளோட பருப்பு சத்து எல்லாமே சேர்ந்து நமக்கு கிடைச்சிரும்ல. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல, லஞ்சில் நம்ம எப்படி ஹெல்த்தியாக எடுத்துக்கலாமோ அப்படி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் மீதம் இருந்த கொள்ளு தோசையும் நான் உங்களுக்கு வீடியோவும் போடுறேன். மீதம் இருந்த இந்த மாதிரி இருக்கிற பழத்தை, ரொம்ப பழுத்த பழம் இல்லைங்க, ஒரு மாதிரி அரைப்பழம், அதை நல்லா நம்ம ஒரு பழத்தை ரெண்டா கட் பண்ணி திரும்ப அதை வந்து ஒரு 4-3 பீசஸாக கட் பண்ணிட்டு ஹனியில 3 டேபிள் ஸ்பூன் ஹனியில ஒரு அரை டம்ளர் ஹாட் வாட்டர் விட்டு ஆறுன உடனே இந்த கட் பண்ண வாழைப்பழத்தெல்லாம் அதுக்குள்ள போட்டு அதை வந்து நான் தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு நாள் டைரக்ட் சன்லைட்ல வச்சுட்டு அப்புறம் பக்கத்துல எங்களுக்கு சோலார் ஒரு அக்கா வீட்டில் இருக்கு, அங்கே நான் 2 நாள் ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். சீசன்ல கிடைக்கும் போது நம்ம அதை வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 1 மந்த் கிட்ட நம்ம பக்கத்துல நம்ம குழந்தைங்க இல்ல வெளியில இருக்காங்கனாலும் அவங்களுக்கும் இதை சாப்பிட கொடுக்கலாம். ஸோ அதனால வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட கிளி வந்து சம்யூ அவங்க பேரு, குளிச்சிட்டு இருக்காங்க. குளிச்ச உடனே கண்டிப்பா ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட மேல ஓடி வருவாங்க. அவங்களுக்கும் வந்து இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ டேபிள்ல இதை எடுத்து வச்சுட்டு இருக்கோம், வேகமா குளிக்கிறத விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பீஸ் கொடுத்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது, சாப்பிட்டாங்க அவங்களும். பட் அவங்களால கையில பிடிக்க முடியல, ரொம்ப பெருசா இருந்ததுனால. அப்புறம் குட்டி பீஸா கொடுத்தோன்னே காலில் வச்சுட்டு கீழே போய் உட்காந்து பொறுமையா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கும் வந்து இந்த மாதிரி சீசன்ல நிறைய வகையான பழங்கள் கிடைக்கும். அந்த நேரத்துல நம்ம பசங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது சேவ் பண்ணிட்டு அவங்களுக்கும் கொடுத்தா அவங்களும் அதை யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்கும், ட்ரையா காயாது, பட் ஹெல்த்தியும் கூட. நம்ம சீசன் இல்லாதப்பையும் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.